Bhogi special paruppu poli பண்ணுறது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். நிறைய எண்ணெய் சேர்த்து மாவை பிசைஞ்சு போலி தட்டாமல் சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு, ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் இந்த சமயத்தில் சேர்த்து மாவு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் அந்த உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய் எல்லாமே சேர்கிற அளவுக்கு மெதுவாக மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து மாவு கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை சேர்த்து சாஃப்டான சப்பாத்தி மாவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக 2 டீஸ்பூன் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு கலந்துட்டு ரெஸ்ட் பண்ணிடலாம். ஒரு 3லேருந்து 5 மணி நேரம். முடிஞ்சால் அதுக்கும் மேலே இருந்தால் நல்லா சாஃப்டான போலியாக நம்மளால் செய்ய முடியும். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை மட்டும் மேலே ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 2 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா குழைய வேக வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணியை சேர்த்து எந்த அளவுக்கு பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லமும் எடுத்து ஒரு வாணலியில் வேக வச்ச பருப்பு வெல்லம் ரெண்டுத்தையும் சேர்த்து கொதிக்க விடும் போது வெல்லம் கரைஞ்சி இந்த உள்ளே வைக்கிற பூரணம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ உருண்டைகளாக உருட்டி முதலையே வந்து பிடிச்சி வச்சிடலாம். மாவு அது கூட நல்லா மேல் மாவு ஊறிருக்கும். ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் ஊற வச்சுருந்தோம். இதை எப்பயும் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி முதல்ல மெல்லிசாக தேய்ச்சி உள்ளே ஒரு உருண்டையை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதே கட்டையில் நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துடலாம். அதிகமான எண்ணெயோ இல்லை எண்ணெயில் தொட்டு தொட்டு கையில் வந்து இடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதுவும் ரொம்ப சாஃப்டாக வரும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேல் மாவு நம்ம இஷ்டம்தான், எக்ஸஸாக வர்றதை எடுக்கவும் எடுக்கலாம். இல்லைனா இப்போ காமிச்சா மாதிரி மூடி அதையும் வந்து நீங்கள் தேய்ச்சியும் விடலாம். அழுத்தம் கொடுக்காம உள்ளே இருக்க பூரணம் வெளியே வராத மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். ஒட்டும் போது கொஞ்சம் கோதுமை மாவையோ மைதா மாவையோ தொட்டுக்கலாம். எப்பயும் போல் கல் சூடானதும் திரட்டின போலியை ஒரு பக்கம் ப்ரௌனாக வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து கல்லில் போட்டு எடுத்தால் சூப்பரான போலி ரெடி. இதே அளவுகளோடு இந்த ஸ்டைலே நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த போகிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.